வறுமையில் வாடும் ஒரு புலவர் தன்னுடைய நிலையை எண்ணி வருந்தி பாடுவதாக ராமச்சந்திர கவிராயரால் எழுதப்பட்ட தனிப்பாடல் ஒன்றின் பொருள் இது. தாமரை பூவில் வாசம் செய்யும் பிரம்மன் என்னை படைத்த போதே கையில் கொஞ்சம் தங்கத்தை கொடுத்து அனுப்பியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிக்கும் வித்தையையாவது கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். இரண்டையும் செய்யாததால் எனது துன்பத்தை எங்கே சொல்லி நோவது? இப்படி எல்லோரிடமும் பல்லை காண்பித்து பிழைக்கும் வாழ்க்கையாகிவிட்டதே. இந்த கருத்தமைந்த பாடல் கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா? இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா? அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் அச்சோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமந்தான் புவியில்தான் பண்ணினானே. இப்பாடலை உள்வாங்கித்தான் கண்ணதாசன் இப்படி ஒரு பாடலை படைத்தான் என்பது என் எண்ணம்தான்.
கேளத்தான் என்று சொல்லித்தான் சென்ற பெண்ணைத்தான் கண்டு துடித்தான், அழைத்தான், சிரித்தான், அணைத்தான்.